வணக்கம் சார். தங்கம் விலை சமீப காலமாவே ஒரு பயங்கரமான ரேலியை கொடுத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே மாதிரி யார்கிட்ட டிஸ்கஸ் பண்ணாலும் இந்த தங்கம் விலை உயரத்துக்கு காரணம் யூஎஸ்ல இருந்து ஒரு எக்ஸ்டர்னல் ப்ரெஷர் கிரியேட் ஆயிருக்கு அப்படின்னு, அதுதான் ஒரு ரீசனா இருக்கும்னு சொல்றாங்க. யூஎஸ் மாதிரியான ஒரு நாடு கிரியேட் பண்ற ஒரு ப்ரெஷர்னால மட்டுமே கமாடிட்டியில இவ்வளோ பெரிய ரேலி நடக்குமா? இது சாத்தியம் தானா?
இது எல்லாமே சேஃப் ஹெவன் சொல்லுவாங்க. கோல்டு முக்கியமாக சில்வரை விட கோல்டு தான் சேஃப் ஹெவன். அதாவது உலகத்தில் பிரச்சனை இருக்கும்போது இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து கோல்டு தான் வந்து ட்ரேட் பண்ணும். நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு பொருள் வாங்கணும்னா கோல்டு. அப்புறம் கோல்டு வந்து அந்த அளவுக்கு இல்லைன்னும் போது தான் ஒரு காமன் கரன்சி அப்படின்னு அரைவ் ஆகி அது ஒரு பெரிய பாலிடிக்ஸில் யூஎஸ் டாலர் காமனாக இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு பேசினாங்க. நிறைய நாட்டில் ட்ரேட் பண்ணுறதுனால அது வந்து உடனே பிரச்சனை ஆகாது அப்படின்னு வந்து சேஃப் ஹெவன். ஸோ யூஎஸ் ட்ரெஷரிஸ்க்கு அடுத்து இப்போ வந்து கோல்டு, அதுக்கப்புறம் யூஎஸ் ட்ரெஷரிஸு. இப்போ கோல்டு ரேலிக்கு முக்கிய காரணம் அன்சர்டைன் டைம்ஸ். அதாவது ஒன்று ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன், யூஎஸ் வந்து ட்ரேட் வார் கிரியேட் பண்ணுறது, சைனா யூஎஸ்க்கு இருக்கிறது மாதிரி இப்போது உலக நாடுகள் எல்லாத்துக்கிட்டையும் வந்து யூஎஸ் வந்து நான் இவ்வளோ டேரிஃப் போட போகிறேன்னு ஆரம்பிச்சதுல இருந்து அண்ட் மாற்றி மாற்றி பேசுகிறது. அப்புறமா இப்போ வந்து உக்ரைன் ரஷ்யா வார் முடியுமா இல்லையான்றது தள்ளி போயிட்டே இருக்குது. நான் முடிச்சிடுறேன்னு சொன்னார், அப்புறமா பேச்சுவார்த்தை கூப்பிட்றோம், அது தள்ளி போகுது. இப்போ ஒரு நல்ல விஷயம், ஒரு இந்த பாசிட்டிவான பாயிண்ட்டுனா இப்போது இஸ்ரேல் அந்த காசா ரெண்டு பேருமே ஒத்துக்கிட்டாங்க. இஸ்ரேல் ஹமாஸ் அது அந்த இது பீஸில் இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க. பட் அது வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் கண்டினியூ ஆனால் தான் கரெக்டாக இருக்கா அப்படின்னு தெரியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் பேச்சுவார்த்தை நடத்தி தோல்வி அடைஞ்சிருக்கு அப்படி இப்படின்னு பா பார்த்துரும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் உலக நாடு ஃபுல்லாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து gold rally ஸ்டார்ட் ஆகிட்டு போயிட்டே இருக்கு. இன்னொரு முக்கியமான ரீசன் இந்த யூஎஸ் ட்ரெஷரிஸ் வித் இப்போ யூஎஸ் இவங்க பிரச்சனை பண்ணுறதுனால டி டாலரைசேஷன், யூஎஸ் டாலருக்காக மா மாற்றா மற்ற நாடுகள் அவங்கவுங்க கரன்சியில் ட்ரேட் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா அது ஒரு த்ரெட்டாக இருக்கும் அப்படின்றது பார்க்குறேன். பட் அது கூடிய சீக்கிரம் கூடிய விரைவில் நடக்குமானா இருக்காது. சைனாவோட ஆர்பிஐ மாதிரி இருக்க பேங்க்கும் சரி, இந்தியாவோட ஆர்பிஐ அண்ட் உலக நாடுகள் எல்லாத்தையும் கடந்த பத்து வருடமாக வந்து டா தங்கத்தை வாங்கி குவிச்சிட்டு இருக்கான். ஸோ யூஎஸ் ட்ரெஷரிஸ் எவ்வளோ இருக்கோ அது ஈக்குவலாகவோ அதுக்கு கிட்டத்தட்ட அதுக்கு ப்ரொபோர்ஷனேட்டாக தங்கத்தோட இம்போர்ட்டும் இன் இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் ப்ரைமரி ரீசன். ஸோ லாஸ்ட் கோவிடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கோவிட் ஒரு மிகப்பெரிய அன்சர்டன் டைம். அதுக்கப்புறமே வந்து இந்தியாவும் சரி சைனாவும் சரி பயங்கரமாக இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் டூ தௌசண்ட் எயிட்டீனில் சைனா ட்ரம்ப்போட டேரிஃபோட இஷ்யூ ஆரம்பிச்சிருக்கிறது வந்து சைனா வந்து யூஎஸ் டாலர்ஸை வந்து ட்ரெஷரிஸை விற்க ஆரம்பித்தாங்க. அவங்களோட கையிருப்பு ட்ரில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் வச்சுருந்தாங்க, அது வந்து பயங்கரமாக செல் பண்ண ஆரம்பித்தாங்க. ஜப்பானும் அது கொஞ்சம் கொஞ்சமாக செல் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ இந்த மாதிரி நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இது செல் பண்ணாங்கன்னா அந்த பணத்தை எங்கேயாவது முதலீடு பண்ணணும் கோல்டு. ஸோ ஏன் gold rally ஆகுதுன்னா இது எல்லாமே பாசிட்டிவ் பாயிண்ட்ஸாக இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ இது மாறுமானா அந்த இஸ்ரேல் இஸ்ரேல் ஹமாஸோட ஒப்பந்தம், அதே மாதிரி உக்ரைன் ரஷ்யா உலகத்தில் இருக்க பிரச்சனை தான் கொஞ்சம் கொஞ்சமாக டேரிஃப் இஷ்யூஸும் கொஞ்சம் செட்டில் டவுன் ஆகுது அப்படின்னா ஸ்டெபிலைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
எல்லா நாடுகளுமே அவங்களோட கரன்சில ட்ரேட் பண்றதுக்கு முயற்சி செய்றாங்க, அதுக்கான பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பேசுறோம். ஸோ அப்படி டீ டாலரைசேஷன் நடக்கிறதுனால தான் இந்த ரேலி இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாமா? ஒருவேளை டாலர் ஸ்ட்ரென்தன் ஆயிட்டு அப்படின்னா தங்கம் விலை ஆட்டோமேட்டிக்கா குறையுமா?
டாலர் ஸ்ட்ரென்த்தான குறையும். இப்போ டீ டாலரைசேஷன் பண்ணுறதுனால டாலர் வீக்கனாக இருக்குது அப்படின்ற பொசிஷனில் எடுத்துக்கலாம். இப்போ பிரிக்ஸ் மாநாடு நடக்கும்போது ஒரு மந்த் ஆர் டூ முன்னாடி நடக்கும்போது பிரிக்ஸு நடக்கிறதே வந்து டீ டாலரைசேஷனுக்காக தான் அப்படின்னு ட்ரம்ப் அக்யூஸ் பண்ணி இந்தியா அங்கேருந்து வெளியே வர சொன்னார். சைனா வந்து இந்த எஃபர்ட்ஸ்லாம் பண்ணாதீங்க அப்படிங்கிறது. இப்போ ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ஹண்ட்ரட் பர்சன்ட் டாரிஃப் வந்து சைனா தேவை. ஸோ இது எல்லாம் டாலரோட ஸ்ட்ரென்த்தை குறைக்குது அப்படின்ற ஒரு பாயிண்ட்டுக்காக அவர் பண்ணுறது. இந்த ஆரம்பித்த காரணம் என்னவோ, பட் ஆனால் பாலிடிக்ஸு, டேரிஃப் இஷ்யூஸ்னு எக்கச்சக்கமாக போகிறதுனால இப்போ ஒரு ஸ்ட ஸ்டெபிலிட்டி இருந்தால் மட்டும்தான் ஒரு எக்கனாமி வளரும். உலக நாடுக்கு மத்தியில் எங்கேயுமே ஸ்டெபிலிட்டி இல்லாத போது உங்களுக்கு ஈக்விட்டி மார்க்கெட் பெருசாக கோ ஆகும். ஸோ ஈக்விட்டி கோ ஆகாத போது உங்களுக்கு வேறு எந்த அசட் கிளாஸ்னு பார்த்தோன்னா கிரிப்டோ இருந்தது. கிரிப்டோவுமே வந்து லாஸ்ட் வீக் சைனா வந்து அவங்களோட கையிருப்பை செல் பண்ணாங்க. அப்போ வந்து பயங்கர one of the worst crash அப்படின்னாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ ஒன்று ஒன்றா பார்த்தீங்கன்னா ரெக்கக்னைஸ்டு அசட் கிளாஸ்னால் கோல்டு தான். ஸோ மக்களும் முதலீடு பண்ணுறது அதிகமாக இருக்குது. ரீட்டைல் மக்கள் இப்போ லாஸ்ட் ஒரு ஃபியூ மந்த்ஸாக இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க. பட் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸாக இருக்கட்டும், பேங்க்ஸாக இருக்கட்டும், இன்னமும் அவங்க ஒரு கோல்டு பர்ச்சேஸ் இன்க்ரீஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதனால் அந்த டிமாண்டு குறைஞ்சா மட்டும்தான் சப்ளை இன்க்ரீஸ் ஆகுமானா, சப்ளை வந்து கோல்டு பொறுத்த வரைக்கும் டிமாண்ட் சப்ளை பொறுத்து தான். ஸோ ஓரளவுக்கு டிமாண்டு குறைஞ்சாதான் இருக்கிற சப்ளை ஜாஸ்தியாக தெரியும், ஒரு கோல்டோட ப்ரைஸ் நிற்கும். ஸோ இந்த டாலரைசேஷன், டாலர் ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் ஆகிறது, பிரச்சனைகள் குறையிறது, டேரிஃப் இஷ்யூஸ் வந்து செட்டில் டவுன் ஆகுறது, இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நடந்துச்சுன்னா கோல்டு வந்து அப்படியே நிற்கலாம். பட் டெக்னிக்கலி இப்போ கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க எல்லாரும்.
மற்ற நாடுகள்லாம் அவங்களோட கரன்சில ட்ரேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு நம்ம பேசும்போது இதை ஒரு பாசிட்டிவான விஷயமா எடுத்துக்க முடியாதா சார்? ஏன்னா நம்ம யூஎஸ்ஐ டிபெண்ட் பண்ணி இல்லை, இண்டிபெண்டா நம்ம கரன்சியை நம்ம டிபெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம் தானே. இதனால ஏதாவது செட்பேக்ஸ்லாம் ஏற்படுமா?
எல்லா நாடுகளுமே வந்து அவங்கவுங்க கரன்சியில் ட்ரேட் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா அந்த எதுக்கு அகேன்ஸ்டாக அவங்க பெக் பண்ண முடியும். இப்போது ஈரானும் இந்தியாவும் ட்ரேட் பண்ணுறாங்க, இல்லை இந்தியாவும் ஜப்பான் ட்ரேட் பண்ணுறாங்கன்னா ஜப்பானுக்கு அகேன்ஸ்டாக அவங்க எண்ணுக்கு அகேன்ஸ்டாக பண்ணும்போது ஒரு காமன் கரன்சி இப்போ யூஎஸ் டாலரை வச்சு தான் இங்கேருந்து கன்வெர்ட் பண்ணி அவங்க டாலர்ஸை வாங்கி அவங்க எண்ணுக்கு கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. இது ஒரு கம்பெனியோட ஒப்பந்தம் பண்ணுறாங்க, இல்லை இந்தியன் கவர்மெண்ட் ஜப்பான் கிட்டேருந்து கடன் வாங்குறாங்க அப்படின்னா. பட் இதுவே வந்து அந்தந்த நாட்டில் பண்ணும்போது பிரச்சனைகள் வரலாம். இது வந்து காமனாக முடிவு பண்ண விஷயம். இப்போது எப்படி தங்க ஒவ்வொரு டைம் பீரியட்லையும் ஒவ்வொரு கரன்சி இருந்தது, தங்கம் மாதிரி யூஎஸ் டாலர்னு வந்தது ரீசன். அண்ட் இன்னமும் வந்து பெட்ரோல் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் எல்லாமே வந்து டாலரில் தான் பண்ணுறாங்க, ஒரு பேரலோட மதிப்பு. ஸோ அப்போது ஒன்று ஒன்றா வந்து செயின் ரியாக்ஷன் மாதிரி தான். இப்போ நீ இப்படி பண்ணினா நான் உங்களுக்கு இன்ஸ்டா இப்போ இப்போது இந்தியா வந்து வெளியில் வராங்க டாலரில் இல்லை அப்படின்னா அப்போ வந்து யூஎஸ் வந்து என்ன வேணால் பண்ணணும். ஏன்னா இப்போதைக்கும் அவங்கக்கிட்ட டாலரோட ஸ்ட்ரென்த்து, மொத்த எக்கனாமியும், ஐ மீன் வேர்ல்டு எக்கனாமியும் வந்து ஒரு என்ன ஆகும்னு தெரியாத சுச்சுவேஷன். ஸோ அதனால தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்தந்த நாடுகள், இப்போ சைனாவோட யாரெல்லாம் நெருங்கிய தொடர்பு இருக்காங்களோ அவங்க வந்து அவங்கவுங்க நாட்டு கரன்சியில் பண்ணிக்கிறாங்க. இந்தியா வந்து ஒரு சில நாடுகளோட நம்ம நாட்டு கரன்சியில் பண்ணலான்னு பேசுனது. பட் யூஎஸ் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா இந்த சாங்ஷன்ஸ் கொண்டுவேன், அந்த சாங்ஷன்ஸ் கொடுப்பேன் அப்படின்னு பேசும்போது இது இன்னும் ஜாஸ்தியாகாமல் இருக்கிறதுக்கு என்ன வேலை பண்ண முடியுமோ அதெல்லாம் இப்போ பண்ணிட்டு இருக்கான். ஸோ அதாவது உடனே நடக்காது. It's a cycle order தான் சொல்லுவாங்க. ஒன்று ஒன்றும் நடக்கிறதுக்கு ஒரு டைம் பீரியட். ஸோ அந்த டாக்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. யூஎஸோட டெட் அதிகமாக இருக்கிறதுனால இந்த டாக்ஸ்லாம் வருது. ஏன்னா அவங்க கிட்டத்தட்ட தேர்ட்டி சிக்ஸ் பில்லியன் டாலர்ஸ் இப்போ கூட நம்ம உள்நாட்டு வேலை செய்கிற மக்களுக்கு பணம் கொடுக்க முடியாது. ஏன்னா டெட் சீலிங் இன்க்ரீஸ் பண்ணணும். இப்போ வந்து இந்தியாவில் மாதிரி பணம் அச்சிட முடியாது. ஸோ அவங்க டெட் சீலிங் இன்க்ரீஸ் பண்ணால் மட்டும்தான் பணம் பிரிண்ட் பண்ணி உள்நாட்டில் இருக்க வேலை செய்கிறவங்களுக்கு, கவர்மெண்ட் வேலை செய்கிற கொடுக்க. அந்த பிரச்சனை இதுக்கு முன்னாடி பல தடவை வந்திருக்கு. இப்பயும் அது நடந்துட்டு. ஸோ அவ்வளோ ஈஸியாக நடக்காது.
கமாடிட்டி மார்க்கெட்டும் ஈக்விட்டி மார்க்கெட்டும் எப்பவுமே இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனலாக பிஹேவ் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியன் மார்க்கெட் வந்து ஒரு வருஷத்துக்கும் மேலே அந்த ஆல் டைம் ஹை அப்படிங்கிற நம்பரை விட கம்மியாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த கமாடிட்டியில் நடக்கிற ரேலி தான் ஈக்விட்டி மார்க்கெட் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணலை, அந்த ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணலை அப்படிங்கிறதுக்கு ஒரு ரீசனாக இருக்குமா சார்?
இது வந்து across the world equity vs கோல்டுனா நீங்கள் சொல்கிற மாதிரி இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல் அப்படி தான் பிஹேவ் பண்ணணும். பட் இது வந்து எல்லாமே சேஞ்ச் ஆகும்போது, இப்போ டேரிஃப் இஷ்யூஸ் வருது அப்படின்னும் போது இந்தியன் ஐடி மார்க்கெட் வந்து கொஞ்சம் கரெக்ஷன்லேருந்து ரொம்ப ஆல் டைம் லோலேருந்து பிக்கப் ஆச்சு. பட் ஆனால் அன்சர்டனிட்டி பிஸ்னஸ்க்கு அங்கே நாட்டில் இருக்க அன்சர்டனிட்டி. இப்போ அந்த நாட்டு கம்பெனிஸ்க்கே பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போனால் வெளிநாட்டு உற்பத்தி பண்ணி உள்ளே எடுத்துகிட்டு வந்தால் டேரிஃப் கட்டணும்னு சொல்லிட்டாரு. உள்நாட்டு உற்பத்தி பண்ணால் மட்டும்தான் டேரிஃப் இல்லைன்னு சொன்னார். அது மாதிரி வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் ஆகிறதுக்கும் எக்கச்சக்க டேரிஃப் இஷ்யூஸ் சைனாக்கு, இந்தியாவுக்கு, மற்ற நாட்டு எல்லாம் ஓவரால் அக்ராஸ் the world எல்லா நாட்டுக்கும் யூஎஸ் ஏமாத்துறீங்கன்னு சொல்லி. ஸோ இந்த பிரச்சனை இருக்கிறதுனாலேயே யூஎஸ்லேயும் ஈக்விட்டி கரெக்ஷன்ஸ் அப்பப்போ நடக்குது. இந்தியாலேயும் பார்த்தீங்கன்னா எப்பப்பெல்லாம் H one B visa issues வரும்போது ஐடி கம்பெனிஸ் பயங்கரமாக பாதிக்கப்பட்டாங்க. இன்ஃபோசிஸ்லேருந்து லிஸ்டட் கம்பெனிஸ் எல்லாம், டிசிஎஸ் எல்லாமே. ஸோ அந்தந்த துறை சார்ந்த பிரச்சனைகள் வர வர டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி பாதிக்கப்பட்டுச்சாங்க பாதிக்கப்பட்டாங்க. ஏன்னா அங்கே வந்து இம்போர்ட் இஷ்யூஸை டேரிஃப் போடும்போது. ஸோ இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நடந்துட்டு இருக்கிறதுனால ஈக்விட்டி மார்க்கெட்டுக்கு ஒன்று, இன்னொன்று இந்தியாவில் earnings per share E P S value grow ஆகலை, எல்லா ரெவென்யூவும் அப்படியே ஒன்றும் ஃப்ளாட்டாக இருக்குது, இல்லை காஸ்ட் அதிகமாகிடுச்சு, இன்புட் காஸ்ட் அதிகமாகிடுச்சு. லாஸ்ட்டு சிக்ஸ் மந்த்ஸாக தான் இன்ஃப்ளேஷன் குறைஞ்சிருக்கு. ஸோ அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இன்ஃப்ளேஷன் குறைஞ்சனால தான் இந்தியாவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைச்சிருக்காங்க, கன்சம்ஷனுக்காக ஜிஎஸ்டி ரேட்ஸும் குறைச்சிருக்காங்க. ஸோ இதோட பாசிட்டிவ் எஃபெக்ட் வந்து நமக்கு டிசம்பர் குவார்டர் ரிசல்ட்ஸில் தான் தெரியும். ஏன்னா இது எல்லாம் லாஸ்ட்டு டூ மந்த்ஸாக பண்ணது, செப்டம்பரில் லாஸ்ட் வீக்கில் தான் ஜிஎஸ்டி எஃபெக்டிவ் ஆச்சு. ஸோ இது எல்லாமே வந்து அடுத்தடுத்த ஒரு குவார்ட்டர் முடிஞ்சு அடுத்த குவார்ட்டரில் தான் ஓரளவுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ இதெல்லாம் நடக்கிறதுனால இந்த அன்சர்டனிட்டி வந்தாலே கோல்டு பிக்கப் ஆகும். ஸோ இந்த ஈக்விட்டி மார்க்கெட் பீட்டன் டவுன் ஆகிறது அக்ராஸ் the world நடந்துட்டு இருக்கு அந்த நாட்டில். இந்தியாவில் பர்டிகுலராக நிறைய விஷயங்கள்னால இப்போ நான் சொன்ன ரீசன்ஸு gold rally அக்ராஸ் டாலருக்கு அகேன்ஸ்டாக தான் gold rally ஆகுது. அது இந்தியாவில் வந்து இன்னும் extra G S T, import import duty இதெல்லாம் சேர்ந்து இன்னும் அதிகமாக தான் உலக நாடுகளை விட இந்தியாவில் கோல்டு ரேட்ஸ் அதிகம் தான். ஸோ அது நடந்துகிட்ருக்கு. ஸோ ஸ்டெபிலிட்டி வந்தால் மட்டும்தான் வேர்ல்டு ஓவர் யூஎஸோட அவங்க டேரிஃப் இஷ்யூஸ் ஸ்டாப் பண்ணுறாங்க, அந்த பிரச்சனைகள் அந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் is out ஆகுதுன்னா மட்டும்தான் வந்து கோல்டு ஓரளவுக்கு ஸ்டாப் ஆகும். பட் டெக்னிக்கலி கொஞ்சம் ஓவர் பாட் சோன். ஸ்டாக்கை எப்படி இந்த இந்த லெவலில் வாங்காதீங்கன்னு சொல்லுவோமோ அந்த மாதிரி இப்போ கோல்டுக்கே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ லாஸ்ட் இருபது வருஷத்தில் இந்த மாதிரி பார்த்ததில்ல. பட் நைன்டீன் செவன்டி நைனில் ஒரு பீக் போச்சு, அந்த அளவுக்கு ஒரு ரேலி ஆகி இருக்குது. ஸோ இப்போ வந்து ஓவர் பாட் ஜோன், இப்போ வாங்காதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்ற மாதிரி தான் எல்லா இன்வெஸ்டர்ஸ் ஐ மீன் எல்லா அனலிஸ்ட்டும் பேசிகிட்டு இருக்காங்க.
இப்போ கோல்டு வாங்க வேணாம் அப்படிங்கிறது தான் ஒரு ரெஃபரன்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் ஃபிசிக்கல் கோல்டில் நம்ம பார்க்குறோம் ஜுவல்லர்ஸ்லலாம் வந்து கம்மியாக இருக்குது, யாரும் ஃபிசிக்கல் கோல்டு வாங்குறதை கம்மி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் கோல்டு இடிஎஃப்ல நிறைய சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் வருது, நிறைய பேர் இடிஎஃப்ல இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற தகவலும் பார்க்க முடியுது. ஸோ இது எதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்? இது
உங்களுக்கு ஃபிசிக்கல் கோல்டு வாங்கினீங்கன்னா செய்கூலி சேதாரம் இல்லை ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்ட் பே பண்ணுவீங்க. அப்புறமா அதை ஹோல்ட் பண்ணுறது ரிஸ்க்கு இவ்வளோ இருக்குது, அது எங்கே போய் வைக்கிறது, இல்லை வீட்லையா இல்லை பேங்க்லையா, இந்த ரிஸ்க் இல்லாமல். பட் இடிஎஃப்னா உங்களுக்கு டிமேட் இருந்ததுன்னா யார்கிட்ட நீங்கள் எவ்வளோ கோல்டு வச்சுருக்கீங்கன்னு யாருக்கும் தெரியாது. அண்ட் கோல்டு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. One of the easiest way of buying gold அப்படின்ற மாதிரி. ஏன்னா சாவரின் கோல்டு பாண்ட் எல்லாம் இன்ட்ரெஸ்ட் காமிச்சிருப்பாங்க. பட் கவர்மெண்ட் ஸ்டாப் பண்ணதுனால அடுத்த டிஜிட்டல் ஆப்ஷன் வந்து இடிஎஃப். ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு வரும்போது காயின்ஸை காயினை விட ஜுவல்லை விட E T F is a best option. Digital கோல்டாக வாங்கினாலும் அதே த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி விற்கும் போது அந்த பிரச்சனை எல்லாம் இருக்கும். ஸோ அதனால் ஈஸியாக இடிஎஃப். ஸோ அதனால் லாஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸாக கொஞ்சம் I think increase in subscriptions அதிகமாக இருக்குது. It's a common reason இல்லையா? ஏன்னா எல்லாருமே டைவர்சிஃபிகேஷன் வச்சுக்கோங்கன்னு சொல்கிறாங்க. அண்ட் எல்லாருமே வந்து ரேலி ஆகும்போது தான் ஐயோ இவ்வளோ போய் இதை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்ற ஒரு இதில் உள்ளே வருவாங்க. ஸோ அந்த மாதிரி வாங்கினவங்க எண்ணிக்கை ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது.
கோல்டு சில்வர் ரெண்டுமே எடுத்துக்கிட்டோம்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் கோல்டோட விலை வந்து கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது, அதிகமாயிட்டே இருக்குது. ஆனால் இடிஎஃப்ல அதோட ரிட்டர்ன்ஸ் கம்மியாகுது. இந்த மாதிரி சினாரியாவும் பார்க்க முடியுது. இது எதனால் நடக்குது சார்?
அந்த ட்ராக்கிங் எரர்னு சொல்லுவாங்க. இப்போ கோல்டு ஃபிசிக்கலாக இருக்கணும், அப்புறம் அதுக்கு ஈக்குவலாக தான் டிஜிட்டல் கோல்டு இடிஎஃப்பும் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மிஸ்மேட்ச் வரும்போது ட்ராக்கிங் எரர் வரும். ஸோ அந்த ட்ராக்கிங் எரர் தான் வந்து இன்னொன்று எப்போ இவங்க வாங்குறாங்க, அது கோல்டு ரேட் வந்து காலையில் ஒன்று மதியானம் ஒன்று அந்த மாதிரி ஃபிசிக்கல் கோல்டு மாறிட்டே இருக்குது. இந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து கோல்டு இடிஎஃப்னு வந்த பிறகு வந்துச்சான்னு தெரியல.
ஓகே,
ஸோ அது வந்து ஒரு ப்ரைமரி ரீசன். இப்போ கோட்டக்கோட சில்வர் இடிஎஃப்பும் சரி, இன்னும் மற்ற இடிஎஃப்ஸும் லாஸ்ட் டூ த்ரீ டேஸாக கண்டினியூஸாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, நாங்கள் ஸ்டாப் பண்ணிட்டோம் லம்சம் அண்ட் எஸ்ஐபி மட்டும் இருக்குது, பட் ஆனால் லம்சம் பையிங்கும் எதுவும் ஸ்டாப் பண்ணிட்டோம். ஏன்னா ஒரு கிலோ சில்வர் ஃபிசிக்கலாக வாங்கி அது உருமாறமா குவாலிட்டி இதெல்லாம் தெரியாது. பட் இடிஎஃப்னு வாங்கினா அதுக்கு ஈக்குவலாக பேக்டு பை சில்வர், ஒரு கிலோ சில்வர். அப்போ ஒரு கிலோ சில்வர்னா கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ஒன்றே முக்கால் லட்சம் வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க ஈஸியாக சில்வர் வாங்கலாம். ஒரு லட்சம் வாங்கினவங்களுக்குலாம் within a year or two ஒன்றரை லட்சம், பயங்கர almost like hundred percent profit கூட வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ட்ராக்கிங் எரர் அதிகமாகிடுச்சு. ஃபிசிக்கலாக வாங்குறவங்களே வந்து காலையில் ஒரு ரேட், மதியானம் ஒரு ரேட், அந்த ட்ரேட் பண்ணுறவங்களாலே வந்து ப்ராஃபிட் பண்ண முடியலன்னு தான் சொல்கிறாங்க. உடனே விற்கணும், அப்படி இல்லைன்னா மிஸ் பண்ணிட்டோம்னா அடுத்த நாள் பையிங் பை பண்ண முடியாத அளவுக்கு ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிடுது அப்படின்னு. ஸோ அதனால் இடிஎஃப்பும் வந்து அதோட வேல்யூவை தாண்டி ப்ரீமியமைசேஷன் ரொம்ப அதிகமாயிருச்சு, அதனால இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணி வைக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் these are the reasons. சில்வருக்கே எப்படின்னா கோல்டும் அதே ட்ராக்கிங் எரர் வரும். இடிஎஃப்ல வா இடிஎஃப்ல அண்ட் டிமேட்டில் ஹோல்ட் பண்ணும்போது வெறும் டிமேட் சார்ஜஸ் மட்டும்தான், அது மந்த் ஆன் மந்த் மினிமலாக தான் இருக்க போகுது compared to physical gold. So மற்றவங்க இன்ட்ரெஸ்ட் காமிக்கிற ரீசன் அது. பட் டிஃப்ரென்ஸ் ரிட்டர்ன்ஸ் டிஃப்ரென்ஸ் வந்து இதுதான். அண்ட் கோல்டு ஃபிசிக்கலாக வந்து யூஸ்வலாக ஏறும், கொஞ்சம் நிற்கும், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏறும். பட் ஆனால் லாஸ்ட் ஒன் மந்தில் வந்து இது வரைக்கும் யாரும் பார்க்காத அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அதனால் இடிஎஃப்ல கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது.
இப்போ சில்வர் இடிஎஃப்ஸை வந்து ஏஎம்சிஸ்லாம் ஸ்டாப் பண்றாங்க, ஹோல்ட் பண்றாங்க அப்படிங்கறத பேசுறோம். இது யூஸ்வலா நடக்கிற ஒன்று தானா, இல்லை இப்போ ரொம்ப அப்நார்மலா இப்படி நடக்குதா சார்?
கமாடிட்டியில் கோல்டு அண்ட் சில்வரில் இது வரைக்கும் நடந்ததில்லை.
ஓகே.
யூஸ்வலாக ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸ்லாம் வந்து ப்ரீமியம் அதிகமாக, ஐ மீன் வேல்யூவேஷன் அதிகமாகிடுச்சுன்னா லம்சமாக ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க. எஸ்ஐபி மட்டும் தான் வச்சுருப்பாங்க. சில சமயம் எஸ்ஐபியும் ஒரு டெம்பரரி ஹோல்ட் போட்டுட்டு ஒரு two months three months valuation ease out ஆகுது, இல்லை அவங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியுது. ஏன்னா இருக்கிற கேஷை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம், அதுக்கப்புறம் தான் ஃப்ரெஷ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அக்செப்ட் பண்ண முடியும். ஸோ அதனால் ஸ்மால் கேப்க்கு ரெண்டு மூணு தடவை நிறைய கம்பெனிஸ், நிப்பான் இண்டியா, டிஎஸ்பி இவங்கெல்லாம் வந்து ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. பட் கோல்டு அண்ட் சில்வருக்கு, அதுவும் பர்டிகுலராக கோல்டு இன்னும் ஸ்டாப் பண்ணல. பட் சில்வருக்கு வந்து இப்போ தான் I think first time silver இடிஎஃபே வந்து லாஸ்ட் ஒரு ஃபியூ இயர்ஸாக தான் வர ஆரம்பிச்சது. கோல்டு பல வருஷமாக இருக்குது. சில்வருக்கும் ஆல்டர்னேட், ஏன்னா கோல்டு அதிகமாகிட்டே இருக்கணும் போது சில்வருக்கு மக்கள் இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறாங்கன்ற ஒரு ரீசன், அண்ட் இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்கும் டபுளாக இருக்குன்றதுனால யூஸ் ஆகுதுன்றதுனால சில்வர் இடிஎஃப் லான்ச் பண்ண ஆரம்பித்தாங்க எல்லா கம்பெனிஸும். பட் இப்போ வந்து அவங்களுக்கு அவங்களோட ப்ராஃபிட்ஸே வயபிளாக இல்லைன்ற அளவுக்கு போனதுனால, ஏன்னா cost wise point seven point five அந்த ரேஞ்சில் தான் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ. அப்போ இவங்க ட்ராக்கிங் எரர் இதெல்லாம் தாண்டி அவங்களுக்கு ப்ராஃபிட் நிற்குமான்னா இப்போது இடிஎஃப்ல அதனால தான் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த அளவுக்கு பயங்கர ஒலட்டைலாக இல்லாமல் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது, எக்ஸ்போனன்ஷியலாக இன்க்ரீஸ் ஆகிறதுனால டெம்பரரியாக ஹோல்ட் பண்ணியிருக்காங்க.
சில்வர் பிரைஸ் வந்து அதிகமாயிட்டே இருக்கு. இப்போ ஏன் அவங்க ஹோல்ட் பண்றாங்க? இதனால அவங்களுக்கு என்ன லாஸ் வருது சார்?
ப்ரைஸ் ஐடென்டிஃபிகேஷன், இப்போது நான் வந்து காலையில் ஒரு ப்ரைஸ் இருக்குது, அதை வாங்கிட்டேன். இடிஎஃப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு கம்பெனி ஷேர் மாதிரி மார்னிங்லேருந்து ஈவினிங் இண்டெக்ஸ் ஆகுது, சில்வர் இண்டெக்ஸ்னு கிடையாது. பட் ஒரு என்ன Nifty ஃபிஃப்டி இண்டெக்ஸ்னு எடுத்துக்கிட்டோம்னா அது காலையில் நேற்று ரேட் என்னவோ அதில் தான் வாங்க முடியும். அதுக்கப்புறம் எண்ட் ஆஃப் டே ரேட்ஸ் என்னவோ அதை வச்சு தான். பட் Nifty இடிஎஃப் மாதிரி சில்வர் இடிஎஃப்பும் காலையிலேருந்து நைட் வரைக்கும், ஈவினிங் வரைக்கும், த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் அது ரேட்ஸ் மாறிட்டே இருக்க வரைக்கும் நம்ம நம்மளால் ஃபிசிக்கலாக ஒரு ரூபா ரெண்டு ரூபாய் ஆயிடுச்சுன்னா ரெண்டு ரூபாய்க்கு தான் வாங்க முடியும், மூணு ரூபாய் ஆச்சுன்னா மூணு ரூபாய். ஸோ இது ஃபிசிக்கலாக ஒரு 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 அப்நார்மலாக இன்க்ரீஸ் ஆகிற ரீசன்னால கம்பெனிஸ்னாலையும் வந்து எப்படி வேல்யூவேஷன் அதிகம்னு ஸ்மால் கேப் எக்ஸாம்பிள் சொன்னோமோ அந்த அளவுக்கு இது வந்து பை பண்ணக்கூடிய ரேஞ்சை தாண்டி போயிட்டு இருக்கு அப்படின்றது தான். ஸோ அதனால் A M Cs can decide to stop the holding. இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கும் லாபம் வரணும், கம்பெனி கம்பெனிஸ்க்கு வச்சிருக்க கம்பெனிஸ்க்கும் they should be able to identify.
Okay
இப்போ அவங்களுமே வந்து இப்போ ஒரு கிலோ சில்வர் இருந்தால் ஒரு இடிஎஃப் ஒன் கேஜி அளவுக்கு, ஐ மீன் ஒரு ஒன் செவன்ட்டி ருபீஸ் இருக்குது, ஒன் எயிட்டி ருபீஸ்னால் அதுக்கு ஈக்குவலாக ஒரு கிராம் சில்வர் அவங்களால வாங்க முடியும். அது வந்து மார்க்கெட்டில் இல்லை, சப்ளை இல்லைன்னும் போது தான் ப்ரைஸ் பயங்கரமாக ஏறிச்சு. இப்போ லாஸ்ட் ஒரு ஃபியூ டேஸாக வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே சில்வர் தட்டுப்பாடு இருக்குது, ஏன்னா ஃபிசிக்கலாக எல்லாரும் வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்றதுனால ஒரு இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்ததில்லை. ஸோ அந்த மாதிரி ஆயிட்டு இருக்கு. ஸோ அதனால எல்லாருமே கோல்டு தாண்டி இது இது இவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு, இது வரைக்கும் நம்ம பார்த்ததே இல்லையே அப்படின்ற மாதிரி எல்லாருமே போய் வாங்கும்போது ஒரு செயற்கையாக இருக்கா இல்லை உண்மையிலேயே இந்த மாதிரி தட்டுப்பாடு இருக்கான்னு தெரியல. அண்ட் அப்போது மார்க்கெட்லேயும் சப்ளை இல்லாததுனால ப்ரைஸ் பயங்கர இன்க்ரீஸ் லாஸ்ட் ஒரு டூ த்ரீ மந்த்ஸில் கோல்டை விட சில்வர் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிறதுனால தான் ரீசன். ஸோ அதனால் கம்பெனிஸ் can decide. இது எப்படி புரிஞ்சுக்கலாம்னா ஸ்மால் கேப் வேல்யூவேஷன் அதிகம்னு ஹோல்ட் பண்ணுற மாதிரி ஃபண்டில் சில்வர் இடிஎஃப்பும் வந்து அதோட ப்ரீமியம் ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க.
ஓகே
எப்போ அந்த வேல்யூவேஷன் அதிகம்னு உங்களால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாதோ, இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நீங்கள் ரெடியாக இருந்தாலும் கம்பெனிஸ் அக்செப்ட் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ அதனால் இப்போ இதுலேயே ஒரு ஒரு நமக்கு நோட்டிஃபிகேஷன் என்னென்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்றது.
இடிஎஃப்ல என்ன இம்பாக்ட் அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்தது பீஸ்ல கோல்டு பீஸ் இல்லை சில்வர் பீஸ். ஸோ அதில் இப்போ எவ்வளோ நாளும் இன்வெஸ்ட் பண்ணலாம்ல சார்? அப்போ இடிஎஃப் எனக்கு லம்சமாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டி இல்லை அப்படிங்கும்போது பீஸ்ல பண்ணலாமா?
சில்வர் பீஸ் இல்லை, சில்வர் இடிஎஃப் தான் இருக்குது. ஏன்னா இப்போ கோல்டு பீஸ்னால் ஒரு கிராம் வந்து பத்தாயிரம், எட்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம் பதினொன்னாயிரம் போயிடுச்சு.
ஓகே
இப்போ அதோட ஈக்குவலன்ட் பாயிண்ட் ஜீரோ ஒன் கிராம்னும் போது அப்போது கிட்டத்தட்ட ஒன் டென் ஒன் டுவெண்ட்டி அந்த ரேஞ்சில் ஒன் டென் ருபீஸ் ஹண்ட்ரட் ப்ளஸில் இருக்கும்னு நினைக்கிறேன் பீஸு. ஸோ அந்த பீஸில் வாங்க முடியும். கோல்டு கோல்டு பீஸோ கோல்டு இடிஎஃப்போ இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணல, அவங்க வந்து வாங்கிட்டு தான் இருக்காங்க.
ஓகே
ட்ராக்கிங் எரர் ரிட்டர்ன்ஸ் முன்ன பின்ன குறையுது, அது இருக்குது. பட் ஸ்டில் ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. சொன்ன மாதிரி கொஞ்சம் டிஃப்ரென்ஸ், அந்த ஃபிசிக்கல் கோல்டு இன்க்ரீஸ் ஆன அளவுக்கு இதில் டிஃப்ரென்ஸ் ஓரளவுக்கு பர்சன்டேஜ் வைஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். பட் சில்வர் இடிஎஃப் வந்து உங்களால் இப்போ ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்கன்னு சொல்லுவோம். சில்வர் பீஸ் கிடையாது, ஏன்னா ப்ரைஸ் வந்து நம்ம கோல்டு வந்து ஆயிரக்கணக்கில் இருக்குது, சில்வர் ஒரு கிராம் வந்து ஜஸ்ட் ஃபியூ ஹண்ட்ரட்ஸ் தான், one nearing one eighty one seventy தான். ஸோ அதனால் பீஸ்ன்னு கொண்டு வரல இன்னும், இடிஎஃப் மட்டும்தான் இருக்குது இப்போதைக்கு. டிஜிட்டலாக இடிஎஃப்ல வாங்க முடியாது சில்வர் ஒரு அன்டில் ஏஎம்சி டிசைட்ஸ்.
இப்போ இன்வெஸ்டர் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தோம் அப்படின்னா கோல்டு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறதுனால வேற ஏதாவது ஒரு அசெட்ல ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், ஏன்னா கோல்டு இன்னும் ஜாஸ்தியாகும் அப்படின்னு தான் யோசிக்கிறாங்க. ஸோ ஈக்விட்டி டு கோல்டில் வருது, இல்லை கோல்டில் இருக்கிறத எடுத்துட்டு சில்வரில் போகிறது, இந்த மாதிரி ரீபேலன்சிங் பண்ணுறது இந்த மாதிரி டைம்ல ஒரு சேஃபான விஷயமா இருக்குமா?
யூஸ்வலாக அசட் ரீபேலன்சிங் எப்போ பண்ணணும்னா ஒரு வேல்யூவேஷன் அதிகமாயிருச்சு அப்படின்னு பேசும்போது அங்கே ப்ராஃபிட் புக் பண்ணிவிட்டு வேறு இடத்துல பண்ணலாம்.
ஓகே
இப்போ நீங்கள் ஈக்விட்டியில் ப்ராஃபிட் பண்ணிவிட்டு கோல்டோ சில்வர் ரெண்டுமே வந்து வேல்யூவேஷன் அதிகமாக இருக்குது. நான் நம்ம திருப்பியும் ஸ்மால் கேப் ஃபண்டு ஸ்டாப் பண்ணுறது தான் சொல்கிறேன் எக்ஸாம்பிள். ஏன்னா அவங்க ஏஎம்சி எப்படி ஸ்டாப் பண்ணுறாங்கன்னா, வேல்யூவேஷன் அதிகமாக இருக்குது, எங்களால் ஸ்டாக் கண்டுபிடிக்க முடியல, ஸோ அதனால் ஹோல்ட் பண்ணுங்க அப்படின்றது தான் அவங்க ஸ்டாப் பண்ணுறதோட உண்மையான ரீசன். ஸோ இப்போ நீங்கள் இது ரெண்டுமே அதிகமாக இருக்கணும் போது கோல்டு சில்வரில் போடுறதுக்காக ஈக்விட்டி விற்கிறீங்க, இல்லை இருக்கிற பணத்தை கடன் வாங்கி போடுறீங்கன்னா கோல்டு சில்வர் ஜீரோ ஆக போகிறது இல்லை, இல்லை பயங்கரம் கன்சால்டேட் கன்சால்டேஷன் ஆகும். அப்போ வந்து ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்ட் குறையுதோ இல்லை இருபது பர்சன்ட் குறையுதோ தெரியாது. ஏன்னா எப்படி ஒரு கம்பெனியை ஐடென்டிஃபை பண்ணி திடீர்னு குறையுதுன்னா ஏதோ ஒரு நெகட்டிவ் நியூஸ் திடீர்னு வருது. இப்போ ட்ரா ஃபார்மசூட்டிக்கல் பொறுத்த வரைக்கும் யூஎஸ்எஃப்டிஏ ரெகுலேஷன்ஸ் வந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு டென் பர்சன்ட் ஃபால் இருக்கும். அப்போ நிறைய இஷ்யூஸ் வந்துச்சுன்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தேர்ட்டி பர்சன்ட் கூட ஃபாலோ ஆகும். அது அன்னோயிங்லி நடக்கிறது. அதே மாதிரி கோல்டு சில்வருக்கும் வந்து ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன், இப்போ இஸ்ரேல் ஈரான் குறைஞ்ச மாதிரி உக்ரைன் ரஷ்யாவும் ஒரு ஒப்பந்தத்தை எட்டிட்டாங்க அப்படின்னா, அது இல்லாமல் க்ரூட் ஆயில் ப்ரைஸ் ஓரளவு ஸ்டெபிளைஸ் ஆயிடுச்சு, டாலர் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகுது, யூஎஸ் எஃப்டி ரேட்ஸ் வந்து ஃபெட்டு வந்து குயிக்காக இன்க்ரீஸ் பண்ணுறாங்க, இன்ஃப்ளேஷன் குறைஞ்சிருச்சு. இது எல்லாமே நடக்குதான்னா எப்படி பாசிட்டிவாக எல்லாத்தையும் பேசணுமோ, ஏன் ஏறுதுன்றதுக்கு பேசணுமோ, ஏன் ஏறலன்றதுக்கு இதே மாதிரி விஷயம் நம்ம பேசுவோம். அப்போ வந்து இது எல்லாமே நடந்திருக்கும்.
ஓகே
ஸோ சுச்சுவேஷன் டேர்ன் ஆகிறது நம்ம கையில் இல்லை, நடந்த பிறகு தான் நம்ம இதெல்லாம் நடந்துருச்சு, அதனால ப்ரைஸ் ஸ்டேபிள் ஆயிடுச்சு, ஏன் இவ்வளோ குறைஞ்சது அப்படின்னு. ஏன்னா இது நடந்திருக்கா இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்னா நைன்டீன் எயிட்டிஸ்லேருந்து டூ தௌசண்ட் ஃபைவ் வரைக்கும் கோல்டு வந்து ஸ்டெபிள் ஸ்டேபிளாக ஒரு லெவலுக்குள்ளே தான் இருந்துச்சு. யாருமே வந்து அது ஒரு பெரிய அசட் கிளாஸாக பார்க்கல. டூ தௌசண்ட் லெவன்லேருந்து ஒரு ஏழு எட்டு வருஷம் வந்து இதே மாதிரி தான். அப்பயும் கிரிப்டோ காயின்ஸ் வந்துச்சு. அப்போ இன்னும் அதோட நிறைய பேர் புரிஞ்சிக்கல, இல்லை தெரியல. ஏழு எட்டு வருஷம் வந்து கோல்டு இதே மாதிரி பிரச்சனை ஆச்சு. சில்வரும் ரெண்டு தடவை ஃபிஃப்டி டாலர் டச் பண்ணி பயங்கர ஃபால் ஆச்சு. அதாவது ஸ்டீப்பாக போய் ஸ்டீப்பாக ஃபால் ஆச்சு. இப்போயும் வந்து ஃபிஃப்டி டாலர் டச் பண்ணி கிராஸ் ஆன பிறகு எல்லாருமே ஸ்டீப்பாக ஃபால் ஆகுமா அப்படின்றது தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் இதுக்கு முன்னாடியே நடந்திருக்கு.
ஓகே
இப்போ ஈக்விட்டி பொறுத்த வரைக்கும் கோவிடுக்கு அப்புறம் ஈக்விட்டி மார்க்கெட் சென்செக்ஸோ Nifty யோ ஏறிட்டே இருக்குது, இதுக்கு எண்டே கிடையாது. எயிட்டி தௌசண்ட் கிராஸ் ஆகிடுச்சு, ஒன் லேக் டச் ஆகும்னு பேசிட்டே இருந்தோம். பட் போன செப்டம்பர்லேருந்து பார்த்தீங்கன்னா வேல்யூவேஷன் அதிகம், இங்கேருந்து மேலே போகணுன்னா இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் நடக்கணும், கவர்மெண்ட் வந்து இன்னும் நிறைய செலவு பண்ணணும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் புஷ் கொடுக்கணும், எக்கச்சக்க பாயிண்ட் சொன்னாங்க. ஸோ போன செப்டம்பர்ல இந்த செப்டம்பர் வரைக்கும் நடுவில் ஒரு செவன்ட்டி த்ரீ செவன்ட்டி ஃபோர் போச்சு, மறுபடியும் எயிட்டி தௌசண்ட் எயிட்டி டூ. இந்த சீலிங்கை பிரேக் பண்ண முடியாமல் தான் Nifty சென்செ சென்செக்ஸ் வந்து எயிட்டி டூ தௌசண்ட் இருக்குது. அதே மாதிரி கோல்டு சில்வரும் ஒரு லெவலை தாண்டி போகும்போது ஒரு ரெசிஸ்டன்ஸ் நிற்கும். இப்போ டெக்னிக்கலி அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவல் வந்துருச்சு. ஸோ இங்கே இருந்து பெருசாக ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்க முடியாது. இப்போ ஒரு ஷார்ட் டேர்ம் ட்ரேடராக என்னால் ஒரு டென் பர்சன்ட் பார்க்க முடியுமா, ஃபிஃப்டீன் பர்சன்ட் நீங்கள் வாட்ச் பண்ணி பார்க்கலாம், டைம் ஸ்பெண்ட் பண்ணி. பட் யூஸ்வலாக கோல்டை வந்து அந்தளவுக்கு கமாடிட்டி கோல்டோ சில்வரோ நான் வாங்கி விற்று ப்ராஃபிட் பண்ண மாட்டாங்க. வாங்கி வச்சுருப்பாங்க, அது பாட்டுக்கு இருக்கட்டும், டிமேட்டில் லாஸ் கிடையாது இருக்கட்டும். அண்ட் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினவங்களாம் நல்ல லாபம்னும் போது விற்கவும் மனசு வராது. இப்போ வந்து ஒரு ஒரு நல்ல அசட் அலோகேஷன் இல்லை அசட் ரீபேலன்சிங்னா கோல்டு சில்வரில் ஒரு போர்ஷன் நீங்கள் அஞ்சாயிரரூபா போட்டிருக்கீங்கன்னா அஞ்சாயிரரூபா ப்ராஃபிட் பண்ணிவிடுங்க, மீதி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு லட்சம் போட்டிருக்கீங்கன்னா கண்டிப்பாக லாஸ்ட் டூ இயர்ஸில் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கோ அட்லீஸ்ட் அதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் எடுத்து ஈக்விட்டி ஈக்விட்டி வந்து இப்போ லாஸ்ட் ஒன் இயராக இன்க்ரீஸ் ஆகலை. அண்ட் இங்கேருந்து மேலே போகிறதுக்காக கவர்மெண்ட்ஸ் நிறைய புஷ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நிறைய பேசியிருக்கோம். அப்போது கோல்டு Nifty ரேஷியோன்னு ஜேஎம் ஃபினான்ஷியல் அவங்க ஒரு ஆர்டிக்கல் கொடுத்துருந்தாங்க. அப்போ அந்த ரேஷியோ படி பார்த்தா இப்போ ஈக்விட்டியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு சரியான தருணம் அப்படின்னு. ஸோ அப்போ நம்ம ஆல்ரெடி கோல்டில் நிறைய வச்சுருக்கோம், இல்லை ஆல்ரெடி வச்சிருந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா வித்துட்டு இதில் போட்டால் உங்களுக்கு லாபம். ஏன்னா இப்போ பீக்கில் இருக்கும் போது இங்கேருந்து இன்னும் நிறைய போகாதுன்றது எல்லாருக்கும் தெரியும். ஒரு இடமே வந்து பிளாட்டு காலியாக இருக்கும் போது எல்லாம் சொல்லுவோம். பட் அங்கே வந்து ஏர்போர்ட் வரப்போகுது, காலேஜ் வரப்போகுது, ஸ்கூல்ஸ் வருது, எல்லாமே வராங்கன்னும் போது ரேட் இன்க்ரீஸ் ஆகிடும் ஒரு ஒன் இயரில். அப்போ போய் வாங்கினீங்கன்னா ஃபேர் ப்ரைஸாக இருக்கும், இல்லை அதிகமாகிடுச்சு இப்போ வாங்குறது வேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் எனி அசட் கிளாஸ். இப்போ கோல்டு கோல்டு சில்வர் இங்கேருந்து ஏறும் இல்லைன்னு சொல்லலை, பட் அடுத்த ஒன் இயர்க்குள்ளே டூ இயர்க்குள்ளே பெரிய ப்ராஃபிட் பார்ப்பீங்களா last two years three years மாதிரினா கண்டிப்பாக இருக்காது. ஸோ அதனால் ப்ராஃபிட் புக் பண்ணி ஈக்விட்டியில் போடுங்க. அதுவுமே வந்து தெரிஞ்சு கரெக்டாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈக்விட்டியில் நல்ல ரிட்டர்ன்ஸ் வரதுக்கு நெக்ஸ்ட் டூ இயர்ஸில் கோல்டு கம்பேர் பண்ணும்போது நெக்ஸ்ட் ஒன் ஆர் டூ இயர்ஸில் ஈக்விட்டியில் நல்ல ரிட்டர்ன்ஸ் கண்டிப்பாக வரும்.
Gold rally யை ஒரு இன்வெஸ்டர் எப்படி அப்ரோச் பண்ணணும், இப்போ போர்ட்ஃபோலியோ எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றின டீட்டெயிலான எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுத்துருக்கீங்க. Thank you so much sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.